உலகில் மர்மம் நிறைந்த பகுதிகள் நிறைய உள்ளன. அதில் ஈஸ்டர் தீவும் ஒன்று. மோவாய் என்று அழைக்கப்படும் கற்சிலைகள் இங்கு நிறைய உள்ளன. மோவாய் என்பது பறவை மனிதன் என்ற உருவத்தை சொல்லும் வார்த்தை. பண்டைய கால மூதாதையர்களின் முகங்கள் இவை. இது தொன்மை வாய்ந்த ஒரு மனித இனத்தின் வழிபாட்டு சிலை. மோவாய் பற்றி இப்படி நிறைய சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். பறவை மனிதன் சிலை வழிபாடு தென்கிழக்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் உள்ள சிலி நாட்டுக்கு அருகே ஈஸ்டர் தீவில் மிக பிரபலமாக இருந்ததாம். இதற்காக ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மிக பிரம்மாண்டமான சிலைகளை அத்தீவு முழுவதும் நிறுவி மக்கள் வழிபட்டதாக கூறுகிறார்கள். சிலைகளை வைப்பதற்காகவே அத்தீவில் இருந்த மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. மரம் அழிக்கப்பட்டதால் ஒரு கட்டத்தில் அத்தீவில் மழை பொய்த்து விவசாயத்துக்கு வழி இல்லாமல் போனது. இதனால் உணவு பஞ்சமும் ஏற்பட்டது. பசியை போக்க மக்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கொன்று நரமாமிசம் உண்டு மடிந்தனர். எஞ்சியவர்கள் அம்மை நோயால் இறந்தனர். இப்படி இத்தீவை பற்றி பல கதைகள் உலா வருகின்றன. உச்சகட்டமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் இருந்தே இத்தீவு துண்டிக்கப்பட்டு மர்ம தேசமாக மாறியதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இப்படி மர்மங்கள் நிறைந்த இத்தீவு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்புதான் உலகின் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்தது. இத்தீவு மக்களின் வாழ்க்கை முறையை முழுவதும் அறிய இப்போதும் கூட தொல்லியல் துறையினர் பல்வேறு ஆய்வுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈஸ்டர் தீவில் தற்போது வரை எண்ணூத்தி எண்பத்தி ஏழு மோவாய் சிலைகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சிலையும் பத்து மீட்டர் உயரத்திலும் எண்பது முதல் இருநூத்தி ஐம்பது டன் எடையிலும் உள்ளது. இந்த சிலைகளை எப்படி வடித்தார்கள், கற்களை எப்படி தூக்கி நிறுத்தினார்கள் என்பதற்கெல்லாம் துல்லியமான பதில்கள் இல்லை. மனிதர்களே இல்லாமல் சிலைகளுடன் உள்ள ஈஸ்டர் தீவு மர்ம தேசமாகவே இன்றும் நீடித்து வருகிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.